வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சந்தர் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாம திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார கிரந்தத்தில் வருஷப்படி பாடலன் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணிகள் பணமும் என துவங்கும் பொது பாடற்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடிக்கு காணிக்கை செய்வோம். அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனன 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 தனதான பணிகள் பணமும் அணிகொள் துகில்கள் பழைய அடிமை ஓடு மாதும் பகரில் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக குணமும் மணமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவதருள்வாயே. கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவதருள்வாயே. இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே எயினர் வயினின் முயலும் மயிலை இருகை தொழுது புணர்மார்பா அணியோடமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும் வேலா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே எயினர் வயினின் முயலும் மயிலை இருக்கை தொழுது புணர்மார்பா அணியொடமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும் வேலா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே குணமும் மணமும் உடைய கிளைஞர் குறுகி விறகில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவதருள்வாயே. அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. முருகா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவதருள்வாயே. அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே அருள்வாயே. முருகா, குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறுகி விரையில் உடல் போடா கொடுமை இடுமுன் அடிமை அடிகள் குடில முழுவது அருள்வாயே முருகா. இணையில் அருணை பழனி கிழவா இளைய இறைவ முருகோனே எயினர் வயினின் முயலும் மயிலை இருகை தொழுது புனர் மார்பா அணியோடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும்பேலா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் முருகாசனம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர முருகா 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 முருகாசனம்.